மிதுன ராசிக்காரர்கள் இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வீட்டில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து இது கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். மிகப்பெரிய செல்வம் தருவதற்கான ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு அமையப்போகுது. இந்த டைம் உங்களுக்கு வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் அறிக்கக்கூடிய டைம்னு கூட நீங்கள் மைண்டில் வச்சுக்காங்க. லாட்ரி டிக்கெட்னா ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்த இந்த வீடியோ முழுசாக அதை நான் என்ன அதுக்கு சொல்லணும், அது எதுக்கு சொல்லணுங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லிடுறேன். கண்டிப்பாக அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு வீட்டில் ஃப்ரீ டைமில் நீங்கள் சொல்லி பாருங்கள். 12 நாட்கள் கழித்து நீங்களே வந்து இந்த வீடியோவில் அடுத்த வீடியோ போடும்போது நீங்கள் சொல்லுவீங்க, சார் நீங்கள் சொன்னது உண்மைதான், இதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை கிடைச்சிது அப்படின்னு. நிறையா பேர் முன்னாடி சொல்லியிருக்கீங்க. பழைய வீடியோக்களில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லி அது வீட்டில் இருந்தே சொல்லி எளிமையான பரிகாரம் தான், இதுக்காக என்ன காசாக கேட்குறாங்க. வீட்டில் இருந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய நான் சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்கிறீங்க, எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ சொல்கிறீங்க, அதன் மூலமாக உங்கள் நன்மை கிடைக்கிறத உங்களாலே உணர முடியுதில்லை. ஸோ அதனால் நீங்கள் இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து செல்வம் தருவதற்கு இது வந்து ஏற்றதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் முழுமையாக நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ஓம் க்ளீம் சுகஸ்ரயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி. இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி. இது எதுக்கு சொல்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுசாக சொல்ல போகிறேன். இதன் மூலமாக என்ன நன்மை நடக்க போகுது, உங்களுக்கு இதற்கு முன்னாடி நடந்தது என்ன, இனி நடக்க போகிறது என்ன, அதுக்கு எதுக்கு இந்த மந்திரம் பயன்பட போகுது, எல்லாமே தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த ஃபோன் நம்பருக்கான முக்கியமான ஆள் யார் அப்படின்னா ஒரு பிரபல jothidar, இப்போ சமீபத்தில் வந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர், அதே மாதிரி இசையமைப்பாளர், டைரக்டர், 3 பேருமே வந்து இவர்கிட்ட தான் ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு ஆள். எப்படின்னு சொல்லணும்னா கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஜோதிடர்கள் இவர்கிட்ட வந்து ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க. ஜோதிடத்துக்கான ஆலோசனை வந்து இவர் தான் நடத்திட்டு இருக்காரு. அதாவது ஒரு கிளாஸ் மாதிரி நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இவர் தான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய விஐபிஸ், நீங்கள் கனவுல நினைக்காத அளவுக்கு ஒரு பொலிட்டீஷியன் கிட்ட இவர் தான் ஜோதிடம் பார்த்துருக்காரு. பர்சனலாக எல்லாமே பார்த்துருக்காரு. 4 லாங்குவேஜில் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 5 ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்துட்ருக்காரு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இந்த 5 இடத்துக்கு இவர் ஜோதிடம் பார்த்துருக்காரு. உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் சரி, குழந்தை ரீதியாக, திருமண ரீதியாக, வசியம் ரீதியாக, காதல் பிரச்சனை, கேஸ் பிரச்சனை, எதாக இருந்தாலும் அக்குவேர் அணிவராக சொல்கிறாரு. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இருந்தால் போதும். ஓ, ஒருவேளை விஐபி jothidar அப்போ அதிகமாக காசு கேட்பாங்க அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. ஒரு மிடில் கிளாஸுக்கு எவ்வளோ அஃபோர்டபுள் ஆகுதோ அது மாதிரி தான் கேட்குறாரு. உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஃபோன் மூலமாகவே உங்களோட ப்ராப்ளத்தை சொல்யூஷன் கொடுத்துட்றாரு. ஸோ இதை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இது ஒன்றும் ரொம்ப கம்பல்ஷன்லாம் கிடையாது. நான் ரொம்ப அவர்கிட்ட விரும்பி கேட்டதுனால ஒரு நம்பர் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நார்மலாகவே நம்ம கொடுக்குறதா. ஏன்னா எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க, நான் அது மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து அவர் சொன்ன விஷயங்கள் அப்படியே பொருந்துச்சு. அதன் மூலமாக தான் நான் ஸ்டெப் எடுத்தோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அமையணும் அப்படின்னா வேணா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம சொல்லக்கூடியது பொதுப்படையான ஜோதிடம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடியது பொதுப்படையான ஜோதிடம். ஏன் சார் பொதுப்படையாக இருக்குது? இப்படி மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசிலாம் இருக்குது. இந்த மிதுன ராசி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, மிதுன ராசியில் ஏன் நீங்கள் சொல்கிறது 100% பலிக்கிறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கிறவங்க 10 கோடி பேருக்கு மேலே இருப்பாங்க சார். இந்த 10 கோடி பேரில் பாதி பேர்த்துக்கு வேறு ராசி, வேறு நட்சத்திரம், வேறு தசாபுத்தி, வேறு லக்கினம். அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு, உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய ராசிகள் வேறு, அதற்கு தகுந்தாற் போல தான் உங்களுக்கு வந்து அமையும். இப்போ நான் சொல்லக்கூடிய 10 கோடி பேருக்கும் அப்படியே இருக்குமாருன்னா அப்படி இருக்காது. காரணம் என்னென்னா இதுதான் வித்தியாசங்கள். ஸோ ஒரு தனிப்படையான ஜோதிடம் பார்க்கறதுக்கான காரணம் அதுதான், உங்களை ஷார்ட் அவுட் பண்ணி பிரித்து தனியாக பார்க்குறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்க சொல்கிறது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொதுப்படையான விஷயங்கள். இதில் 80% கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும். நிறைய பேருக்கு இது நீங்கள் சொன்னதில் ஒன்று கூட பொருந்தலை அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 80% உங்களுக்கு பொருந்திருக்கும். ஏன்னா தசாபுத்தியின்பால் ஓரளவுக்கு மாற்றங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் நான் சொன்ன பார்த்தீங்களா, அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய மந்திரங்களாக எந்த இடத்துல அமையுது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி. இது எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இது பேர் குபேந்திர மந்திரம்னு சொல்லுவாங்க, குபேர மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசிக்கு கடந்த காலகட்டத்தெல்லாம் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா, எப்போ அதெல்லாம் கனவுல கூட நினச்சி பார்க்கக்கூடாது சார் அப்படின்லாம் நீங்கள் வந்து சொல்லுவீங்க. சார் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க, பல ஆண்டுகளாக சில துரோகங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்ச நீங்கள் குடும்ப ரீதியான சிக்கல்களையும் சரி, உடல் ரீதியான சிக்கல்களையும் சரி, மன ரீதியான சிக்கல்லையும் சரி அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. பணத்தை விட அதிகமாக மன ரீதியான விஷயங்களை பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துலேருந்து எப்படா நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுன்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. சில காலகட்டத்தெல்லாம் அவாய்டே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருப்பீங்க. சிலரோட பேச்சுக்களுக்கு நீங்கள் வந்து காது கொடுத்து கேட்டு அதுக்கு திருப்பி பதில் சொல்ல முடியாமலாம் மன கஷ்டப்பட்டு போயிருப்பீங்க. சில இடத்தெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு எப்பா முடியலடான்னு சொல்லிட்டு போயிருப்பீங்க. பண ரீதியான விஷயங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் லாக்கில் தான் இருக்கீங்க. கடன் பிரச்சனையிலையோ இல்லை ஏதோ ஒரு ரீதியான விஷயங்களில் லாக்கில் தான் இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் ஒன்று, ஆனால் இப்போ உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற வருமானம் வேறு. சார் ரொம்ப ட்ரை பண்ணோம் சார், ஒன்றும் முடியல சார். ஒரு மைண்டு ஃப்ரீயாக சம்பாதிக்கணும்னு நினச்சேன், இன்னும் ஒன்றும் முடியல சார். ஓரளவுக்கு சம்பாதிச்சு தான் சார் இருக்கேன், ஆனால் நீங்கள் சொல்கிற அளவுக்கு இன்னும் ஹைக்காக என்ன சம்பாதிக்கல சார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வாய்ப்பு தரக்கூடிய காலகட்டங்கள். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துறீங்களா பயன்படுத்தலையாங்கிறதா உங்களை பொறுத்து இருக்குது, உங்களோட தசாபுத்தி பொறுத்து இருக்குது. நீங்கள் எதுவுமே பண்ணலாலும் ஒவ்வொருத்தனும் லாட்டரி டிக்கெட் அடிக்கும், பயங்கரமாக சம்பாரிச்சிட்டு இருப்பான். உங்கள் மிதுன ராசிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருமானம் வச்சுட்டு இருப்பான். நீங்களே உங்களுக்கே தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, உங்களோட நண்பர்களாக இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. சார் அந்த அவனுக்கும் மிதுன ராசி தான் சார், ஆனால் அவனாம் எப்படி சார் சம்பாதிக்கிறான் அப்படிலாம் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. சரி, எதுக்குமே தசாபுத்தியும் அமையணும், கூட இருக்கக்கூடிய ராசிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுக்கு தான் தனிப்படையான ஜோதிடமே. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கல்வி ரீதியாக, தொழில் ரீதியாக எது எடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தடங்களோட தான் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. பெருசாக நீங்கள் ஒரு சாட்டிஸ்ஃபையான லைஃப்பில் நீங்கள் வந்து வாழ்ந்தீங்களா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். உண்மைன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. உண்மையான நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. எது பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைலாம் ஆயிருக்கவே இருக்காது. சார் அது பண்ணேன், ஓகே பண்ணேன், அவ்வளோதான், அது பெருசாக ஒன்றும் 100% சாட்டிஸ்ஃபைலாம் பண்ணல அப்படின்னு மாதிரி. திருமணமே பண்ணீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் அப்படியே ஏற்றக்குறைவாக அப்படியே இதாக தான் பண்ணியிருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படி தான் ஒரு லைஃப்பில் ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபை இல்லாமல் தான் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்திருப்பீங்க.
இவங்களுக்கு ஒரு மன ரீதியான ஒரு வருமானம், ஒரு மைண்டை ஃபில் ஆகிற அளவுக்கு, மனசு ஃபில் ஆகிற அளவுக்கு ஒரு வருமானம் அப்படின்னா அவங்களோட லைஃப்லேயே இங்கே பெருசாக யோசிக்கிற ஒரே ஒரு விஷயம்தான் தொழில். அந்த தொழிலுமே அவங்களுக்கு வந்து பிடிக்காமல் ஃபேமிலிக்காகவும் பணத்துக்காகவும் வேறு வழியே இல்லாமல் தான் நீங்கள் வந்து லாக்காகி நிறையா விஷயங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஒரு அருமையான காலகட்டம், நல்ல தொழில் அமைகிறதுக்கான ஒரு நேரம், நல்ல வருமானம் வருவதற்கான நேரம். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த 12 நாட்கள் உங்களுக்கு முதல் படிக்கட்டுன்னே சொல்லலாம். லைஃப்பை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவதற்கு இந்த முதல் படிக்கட்டு முதல் 12 நாட்களில் அமையப்போகுது. அது எப்படி அமையப்போகுது? நான் சொன்ன அதே விஷயந்தான், நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி. இது எதுக்கு சார் இத்தனை தடவை சொல்கிறீங்க, என்ன சார் அதனால் பயன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சார் இது குபேர மந்திரம். இந்த குபேர மந்திரம் எதுக்கு உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு மற்ற விஷயங்கள் இப்போ அமையறதுக்கு ஒரு 20% 30% தான் வாய்ப்பு இருக்குது. குடும்ப ரீதியான விஷயங்களில் சிக்கல்லேருந்து வெளியே வரதுக்கு 30% வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, இல்லை மற்ற விஷயங்கள் இந்த நிலப்பலம் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் என்ன தேவை? பணம் தேவை. கடன்லேருந்து வெளியே வரதுக்கு பணம் தேவை. இந்த விஷயங்கள் அமைவதற்கு தான் இந்த 12 நாட்கள் உங்களுக்கு வந்து ஆப்டாக பொருந்தும். அந்த 12 நாட்களில் அந்த பண ஈர்ப்பு தருவதற்கு தான் இந்த இறைவனுடைய பெயரை சொல்லி போற்றி வந்து சொல்ல சொன்னேன். அதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை ஈர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதாவது இப்போ நீங்கள் போடக்கூடிய தூண்டில் மீன் மாட்டுவதற்கான முதல் கை, உங்கள் கையில் வந்து ஒரு தூண்டில் கொடுத்தாச்சு. சும்மா வெறும் ஆற்றுக்கு முன்னாடி நின்றுட்டு மீனை பிடிக்கணும்னு ஆசைப்படுறத விட தூண்டிலோடு நீங்கள் வந்து முன்னாடி நிற்கிறீங்க. அந்த மாதிரி தான் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரம். இதை சொன்னீங்க அப்படின்னா அந்த தூண்டில் கைக்கு கிடைக்கும். அதுதான் டக்குன்னு மீனே வந்து உங்கள் மடியில் உட்காராது, தூண்டில் கைக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் தான் உழைச்சி அதை எடுக்கணும். உங்களுக்கு தொழில் உருவாகுவதற்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் உருவாகுவதற்கோ வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு காலகட்டம். டேரெக்டாக பணம் லாட்ரி டிக்கெட்டில் வந்து உழுவாது, உழைச்சா காசு வரும். அந்த உழைப்பு எந்த இடத்துல உழைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டி கொடுக்க வேண்டிய காலகட்டம் இப்போ. ஸோ அதனால் இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்டெப்புமே வந்து உங்களுக்கு வந்து வீணாகாது. அதை நீங்கள் எந்த மாதிரி எடுக்கிறீங்கிறத பொறுத்து. தசாபுத்தி தனியாக பார்த்துக்கோங்க, தனிப்படியான ஜாதகத்தை தனியாக பார்த்துக்கோங்க. தெளிவாக முன்னாடி சொல்கிறேன், இது வந்து பொதுப்படையான பலன் தான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். தனிப்படையான ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. நான் சொன்ன குபேர மந்திரம் சொல்வதன் மூலமாக செல்வம் சேர்வதற்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் நீங்கள் நினைத்ததை நடத்துவதற்கும் தேவையான பணத்தை உருவாக்கி கொடுப்பதற்கு இந்த மந்திரம் தேவை. இதை சொல்வதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனையில் இருக்கக்கூடிய செல்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இதனால் நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. நீங்கள் இத்தனை நாள் நீங்கள் இப்போ நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்தது, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லாத லைஃபு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு உண்மை அப்படின்னா இப்போ நான் சொன்ன விஷயங்களும் உங்களுக்கு பொருந்தும். நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஓம் க்ளீம் சுகஸ்ராயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி, ஓம் க்ளீம் சுகாஸ்ரயனே போற்றி. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது வந்து மிகப்பெரிய குபேர மந்திரம். இதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்க போகுது. இதை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு டைம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருந்தே குலதெய்வத்தை வழிபட முடியும் அப்படின்னா வீட்டிலேயே ஒரு விளக்கேற்றி குலதெய்வத்தை வழிபடுங்க. இது குலதெய்வம் வழிவிட்டுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் எல்லாமே வந்துடும். குலதெய்வம் வழிவிட்டால் தான் குபேரராக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நன்மை தர முடியுது.
ஸோ அதனால் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு இது பண்ணிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கும். ஸோ அதே மாதிரி வண்டி வாகனங்கள் கவனம் தேவை. உடல் ரீதியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துருங்க. குடும்ப சிக்கல்கள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா கொஞ்சம் நாவடக்கம் தேவை. அந்த வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. அது மட்டும் தான், மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. குடும்ப பிரச்சனைகளும் இனிமேல் சரியாயிடும். அதற்கு தகுந்தாற் போல் உங்களோட நாவடக்கம் இருந்தது அப்படின்னா பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் ராஜயோகம் தரக்கூடிய நாட்கள் தான். அதனால் கொஞ்சம் கவனமாகவே நீங்கள் ஃபேமிலி கரெக்டாக அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு சண்டை போடாமல் அப்படியே வந்துட்டீங்க அப்படின்னா மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. ராஜயோகம் தரக்கூடிய நாட்கள் தான். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சியான நாட்களை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக எந்த விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களும் மகிழ்ச்சியாகவே அமையும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட குரூப்பில் எதுவாக இருந்தாலும் நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரம் சொன்னீங்க அப்படின்னா ஜாதகத்தையும் சொல்லிடுவாங்க, க்ளீனாக சொல்லிடுவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் சால்வ் பண்ணிக்கலாம். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லை சார் நீங்கள் சொன்னது பொய்னாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. பிரச்சனையே கிடையாதுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.